ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒரு முக்கியமான பதிவுங்க. நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வரப்போகுது 2025இல். அந்த தைப்பூசத்தில் வந்து நம்ம வந்து எளிமையான முறையில் வந்து விரதம் இருக்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வந்து 48 நாள் நம்ம வந்து விரதம் இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஆண்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, பெண்களுக்கு வந்து மாதவிலக்கு பிரச்சனையெல்லாம் வரும். ஸோ வந்து அதுக்கும் வந்து என்ன செய்யலான்னு சொல்லிட்டு நான் அந்த பதிவில் வந்து சொல்லுவேன். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களால் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ வந்து இப்போ 48 நாள் விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து என்னைக்கு வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்க தொடங்க வேண்டிய நாள் வந்து இந்த டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி 26/12/2024 தொடங்குனீங்க அப்படின்னா தைப்பூசம் வந்து நம்மளுக்கு வந்து பிப்ரவரி 11/2/2025 அன்னைக்கு வந்து வருது. ஸோ அன்னைக்கு வந்து முடிக்கும்போது உங்களுக்கு வந்து 48 நாட்கள் ஆகும். இந்த 48 நாட்கள் நம்ம வந்து கணக்கு வச்சு சொல்லியாச்சு. ஸோ வந்து 48 நாட்களும் நீங்கள் வந்து என்ன விரதம் இருக்கணும். விரதம்னு சொன்னோன்னே உங்களுக்கு வந்து என்ன தோணும், சாப்பிடாம இருக்கணும் போல் அப்படின்னு தோணும். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. விரதம்ங்கிறது வந்து நீங்கள் வந்து நான்வெஜ் வந்து எடுக்காமல் இருக்கணும். நான்வெஜ் எடுக்காமல் இருந்து 3 வேளையும் சாப்பிட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு விளக்கேற்ற முறை மட்டும்தான் இதில் வந்து செய்ய போகிறீங்க. இந்த விளக்கேற்ற முறையை 48 நாளும் நீங்கள் வந்து மனசார செய்யணும். நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து தொடங்கும்போது கண்டிப்பாக காலையிலே பிரம்ம முகூர்த்த வேளையில் எழும்பி காலையில் குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் வந்து முருகர் படமோ முருகர் அந்த வேலோ இல்லை வந்து சிலையோ இருக்குது அப்படின்னா அதை வந்து க்ளீன் பண்ணி நல்லா மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்களை வந்து செஞ்சு வைங்க. பால் வைக்கலாம், தேன் வைக்கலாம், பேரிச்சம்பழம் வைக்கலாம், இல்லை கற்கண்டு வைக்கலாம், பாலும் தேனும் கலந்து வைக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் செஞ்சு வைக்க முடியுதோ அதை வந்து நீங்கள் வந்து வைக்கலாங்க. அந்த வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் படத்துக்கு நேராக அதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த படத்துக்கு நேராக ஒரு சர்க்கோண கோலம் வந்து போட்டு 6 தீபம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றணும். 6 தீபம் வந்து முருகப்பெருமானுக்கு ஏற்றணும். இது வந்து ரெட்டை படையில் இருக்கும். வீட்டில் ஏற்றக்கூடிய தீபம் எப்பவும் ஒற்றை படையில் இருக்க வேண்டும். அதனால வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல இன்னொரு தீபம் வந்து ஏற்றி வைக்கலாம். பூஜை அறையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வெளியே துளசி மாடம் எதுவும் இருந்ததுன்னா அதில் வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். காலையில் எனக்கு வந்து எழும்ப முடியாதுங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படின்னா நீங்கள் வந்து மாலை நேரம் இதை வந்து தொடர்ந்து 48 நாட்கள் வந்து பண்ணிட்டு வரணும். வீட்டில் வந்து நான் மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம இருப்பேன், நான் மட்டும் விரதம் இருக்கலாம், வீட்டில் உள்ளவங்க நான்வெஜ் சாப்பிடுவாங்க, என்ன செய்யணும் கட்டாயமாக நான்வெஜ் வந்து எடுக்கவே கூடாது. யாராக இருந்தாலும் சரி, வீட்லேயும் எடுக்கக்கூடாது. அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாமானா அவங்க வந்து அந்த நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் வந்து அதை வந்து சாப்பிடக்கூடாது. கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரும், நாங்கள் வந்து தாம்பத்தியத்தில் வந்து இருக்கலாமான்னு. தாராளமாக இருக்கலாம், எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த விரதம் வந்து யாருக்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக இது வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேண்டவங்க வந்து இந்த விரதம் இருக்கலாம். அப்புறம் வந்து எனக்கு வந்து படிப்பே வரல, கல்விக்காக நான் வந்து கேட்குறேன், அவங்களும் இருக்கலாம். தொழில் தொடங்குறவங்க, நான் வந்து வேலை தேடிட்டு இருக்கிறேன், அப்புறம் வந்து எனக்கு வந்து அரசியலில் சேரணும்னு ஆசை, சினிமா துறையில் சாதிக்கணும்னு ஆசை, இந்த மாதிரி எந்த விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். 48 நாட்கள் செய்யும்போது கண்டிப்பாக நிறைய சோதனைகளையும் வந்து முருகப்பெருமான் வந்து தருவார். இவன் வந்து தொடர்ந்து நம்மளோட விரதத்தை வந்து நிறைவேற்றுறானா, 48 நாள் எப்படி இவன் பண்ணிடுறான் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கூட முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான சோதனைகளை தருவார். அந்த சோதனைகளையும் தாண்டி நீங்கள் வந்து இந்த விரதத்தை முடிக்கணும். ஒரு சில பேருக்கு வேண்டுதல்லாம் வந்து விரதம் இருந்து முடிக்கிறதுக்குள்ளேயே நிறைவேறிடும், அப்படியும் இருக்கிறாங்க. ஒரு சில பேருக்கு விரதம் இருந்து முடிச்சு கொஞ்ச நாள் கழித்து நிறைவேறினவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் நடக்கும், நிறைய சோதனைகளும் நடக்கும், சாதனைகளும் நடக்கும். எல்லாத்தையும் தாண்டி 48 நாட்களும் நீங்கள் வந்து விரதம் இருந்து முடிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கட்டாயமாக இந்த தீபமேற்றுறது தான் நம்மளுக்கு வந்து முக்கியமான வேலை. அதை வந்து மறக்காமல் காலையில் செஞ்ச முடிஞ்சால் காலையில் செய்யுங்க, மாலையில் செய்ய முடிஞ்சால் மாலை நேரத்தில் செய்யுங்க. இல்லை காலை மாலை ரெண்டு வேளையும் என்னால் செய்ய முடியும்னா தாராளமாக செய்யுங்க. நீங்கள் வந்து இதில் வந்து சொல்ல வேண்டிய ஒரே ஒரு நாமம் என்னென்னா ஓம் சரவண பவா ஓம், இவ்வளவு தான் நீங்கள் வந்து சொல்லணும். இந்த ஓம் சரவண பவா ஓமை வந்து நீங்கள் வந்து 108 முறை வந்து சொல்லணும். தினமும் கண்டிப்பாக 108 முறை வந்து சொல்லணும். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். 108 முறை சொல்லணும். 6 தீபம் வந்து ஏற்றிருக்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு தீபம், 7 தீபம் ஒற்றைப்படை தீபமாக ஏற்ற வேண்டும். இது ரெண்டும் தான் நம்மளுக்கு வந்து விரத முறைக்கு முக்கியமான விஷயம். எளிமையான விரத முறை, யாருனாலும் வந்து செய்யலாம். உங்களுக்கு பெண்களுக்கு வந்து இதை வந்து செய்கிறதுக்கு வந்து என்ன கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் 48 நாட்கள் கணக்கு வைக்க முடியாதுன்னு தெரியும். ஸோ வந்து மாதவிடாய் பிரச்சனை வந்து நம்மளுக்கு வந்து வரும். ஸோ வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு 20 நாட்கள், இப்போ நீங்கள் கரெக்டாக 26ஆம் தேதி தொடங்கிட்டீங்க, தொடர்ந்து ஒரு 20 நாட்கள் விரதம் இருந்துட்டீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மாதவிடாய் ஆகுது. கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் 3 நாள் அவங்களுக்கு வந்து தீட்டாக இருக்கும்.
மற்ற பெண்களுக்கு 5 நாட்கள் சொல்லுவாங்க. ஸோ அந்த 5 நாட்களை நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துட்டு, கல்யாணமானவங்கன்னா 3 நாட்கள் எடுத்துக்கோங்க. அந்த 3 நாட்கள் முடித்ததுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் உங்களோட அந்த விளக்கு வைக்கிற ப்ராசஸிங்கை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்போ ஏற்கனவே 20 நாள், அப்போ நீங்கள் என்னைக்கு தொடங்குறீங்களோ அது வந்து 21வது நாள் தொடங்குங்க. தைப்பூசம் வரும்போது நம்மளுக்கு வந்து 48 நாள் முடிஞ்சிருக்காது. ஸோ தைப்பூசம் முடிஞ்சு என்னைக்கு உங்களுக்கு வந்து 48வது நாள் முடியுதோ அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து விரதம் தான் இருக்கணும். இடையில எனக்கு 3 நாள் பீரியட்ஸ் ஆகுது, 5 நாள் பீரியட்ஸ் ஆகுது, நான் நான்வெஜ் எடுக்கலாமான்னா கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. விரதம் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். தைப்பூசம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உங்களோட 48 நாட்கள் வரைக்கும் நீங்கள் வந்து கணக்கு வச்சு விரதத்தை முடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். உங்களுக்கு வந்து கேட்டது கிடைக்கும். நீங்கள் வந்து நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். மறக்காமல் இந்த எளிமையான விரத முறைகளை வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து தைப்பூசத்துக்கு வந்து இந்த விரத முறையை வந்து எப்படி முடிக்கிறதுங்கிறத பற்றி இன்னும் ஒரு தனி பதிவு வந்து நம்மளோட சேனலில் வந்து போடலாங்க. அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.